வணக்கம் பையன் நம்மளே நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல்லு பட்டியை ஃபுல்லாக தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாகவே மட்டம் பார்த்து மிக அழகாக நேர்த்தியாகவும் தேய்க்கப்பட்டு வருகிறது. அதுதான் நீங்கள் வீடியோவில் தெளிவாக பார்க்குறீங்க. ரெண்டு கோட்டை பட்டி பார்த்த பிறகு பார்த்திங்கன்னாவே வாட்டர் ப்ரூஃப் பட்டி ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு அதற்கு பிறகாக நாம் என்ன பண்ண போகிறோம்னா திரும்பி வந்து அலசி விட போகிறோம். வாட்டர் ப்ரூஃப் பட்டி வந்து மிக ரொம்ப நல்லதாக இருக்குது. இது வந்து சேம இலையில வந்து தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி ஒட்டாதோ அந்த சேம் மெத்தடில் தான் இதை தயாரிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. தண்ணி பற்றுதுன்னா உடனே வெளியில் அனுப்பி விட்டோம், பில்டிங் உள்ள தண்ணியை ஏற்காது. அதான் இதோடைய மெத்தடு. நல்லா இருக்குது பார்ப்பதற்கு. பார்ப்பதற்கும் நல்லா இலகுவாக இருக்குது. அதுக்கப்புறம் பட்டி பார்த்த பின்பு தேய்ப்பதும் இலகுவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரை நாள்லேயே நம்ம தேய்க்கிற வேலையை அழகாக நேர்த்தி அழகாக முடிச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா பின்னால் பார்த்திங்கன்னா அலசி விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. அலசி விட்ட பிறகு நம்ம வேலையை முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா ப்ரேமர் அடிக்க வேண்டியது தான். ப்ரேமர் எல்லாம் ஒட்டு மொத்தமாக அந்த பக்கம் அவுட்ரு நம்ம அடித்து முடித்த பிறகு தான் டேம் சீத் எக்ஸ்டீரியர் 5 இயர்ஸ் வாரண்டியில் உள்ளதான் நம்ம போடுவோம். எல்லாமே ஒர்த்தபுளாக குவாலிட்டியாக செய்கிறதுனால தரமான வேலையாக இருக்கும். அடுத்த ரேஞ்சு கலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அல்டிமா ப்ரொடெக்ட் இந்த மாதிரியான ரேஞ்சில் தான் நம்ம கலர் போடுவோம். பாருங்கள், லாஸ்ட்டு ஸ்டேஜில் தேய்ச்சிட்டு இருக்காங்க. தேய்ச்சி முடித்த பிறகு அடுத்த பணியாக நாம் அலசி விட வேண்டியது தான் பாக்கியாக இருக்கும். ஃபுல்லாகவே தேய்ச்சி முடித்தாச்சு. தேய்ச்சி முடித்த வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் வாஷ் பண்ண வேண்டும். ஃபுல்லாகவே அதில் உள்ள டஸ்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ண வேண்டும். நிறைய டஸ்ட் இருக்கும், அது ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகி கீழே வந்துடும். தண்ணி ஊற்றும் போது அதில் ஒரு சுத்தமாக ஒரு அழுக்கு கூட தூசி கூட இருக்காது. எல்லாம் தண்ணியோட காய்ச்சிட்டு எல்லாம் கீழே வந்துடும். அதுக்காக தான் நம்ம வந்து பட்டி அலசி விடும் முறையை மிக அழகாக கையாளுறோம். நீங்களும் முடிஞ்சால் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை பயன்படுத்தி நல்லபடியாக வீட்டுக்காரங்களுக்கு மனசு திருப்தியாக வேலை செஞ்சு கொடுங்க. அது வந்து நமக்கு வந்து லைஃப்பை கூட்டி கொடுக்கும், வீட்டுக்கு லைஃப்பை கூட்டி கொடுக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரியான உத்திகளை கையாளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நம்ம போடக்கூடிய ஒரு பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். ஏன்னா நாங்கள் எந்தெந்த வேலையில் செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறத நாங்கள் வந்து அப்பப்போ வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்கள் பாருங்கள் நண்பர்களே. Thank you friends.